சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். அனைவருக்கும் இனிய அட்சய திரிதியை வாழ்த்துக்கள். இந்த நாளில் நீங்க எந்த செயலை செய்தாலும் அந்த செயல் விருத்தி அடையும். அதனால உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான வெற்றி அடைய முடியும். உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு ஆசன பயிற்சிகளையும், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு பிராணாயாம பயிற்சிகளையும், மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு தியான பயிற்சிகளையும் இன்னிலிருந்து வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செய்து என் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்வேன் அப்படின்னு எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கங்க. இதற்கு முதல் பகுதியா நாம செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய, கர்ம வினையை நீக்கக்கூடிய காரிய சித்தி தந்திரமான சரயோக பயிற்சி முறையை எழுபது நாள் காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வந்தோம். அந்த லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பார்த்து பயிற்சி செய்யுங்க. ஏன்னா இந்த காணொலியை புதிதாக பார்க்குறவங்களுக்கு அந்த லிங்க் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நேற்றிலிருந்து உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக எழுபது நாள் ஆசன பயிற்சிகள், பிராணாயாம பயிற்சிகள், தியான பயிற்சிகள் மற்றும் உணவு முறை பயிற்சிகளை கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்கேன். உடல் ஆரோக்கியத்தில் நாம் முதல் பகுதியாக தேர்வு செஞ்சது சீரான உடல் எடை. இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய இடர்பாடு என்னன்னா அதிகமான உடல் எடை. இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுக்கிறோம். ஆனால் எதுவுமே முழுமையான பலன் கிடைக்கல. அப்போ நாம் என்ன நினைக்கிறோம், நம்மளுடைய கர்ம வினைன்னு முடிவு பண்ணிடுறோம். அது கர்ம வினை இல்லை, நீங்கள் செய்த செயல்கள் தவறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால இனிமே அந்த தவறான செயல்களை செய்யாம முறையா செஞ்சு எப்படி நம்மளுடைய உடல் எடையை குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து எழுபது நாள் பயிற்சிகளாக பார்க்க போகிறோம். நேற்று வந்து நாம கை விரல்களை வலிமைப்படுத்தக்கூடிய பவனமுக்தாசனம் செய்முறையாக பார்த்தோம். இன்னைக்கு உள்ளங்கை, மணிக்கட்டு மற்றும் தோள்பட்டையை வலிமைப்படுத்தக்கூடிய பவனமுக்தாசனத்தை செய்முறையாக பார்க்க போகிறோம். ஏன்னா உடல் எடையை குறைக்கணும்னா நாம் நிறைய ஆசன பயிற்சிகளை செய்யணும். அந்த ஆசன பயிற்சிகளை முறையாக முழுமையாக செஞ்சாதான் உடல் எடை குறையும்.
அந்த உடல் எடை குறையணும்னா நம்மளுடைய கைகள் வலிமையாக இருந்தால் மட்டும்தான் அதற்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆசனமும் முழுமையான பலனை கொடுக்கும். அதனால நாம இந்த பகுதியில் முதல்ல தேர்வு செஞ்சது வந்து கைகளை வலிமை அடையக்கூடிய ஆசன பயிற்சிகள். முதல் பயிற்சி எது பார்த்தோம்? கை விரலை நல்லா விரித்து நீட்டிக்கணும். திரும்ப கட்டை விரலை உள்ள வச்சு எல்லா விரலையும் மடக்கி க்ரஷ் பண்ணணும். அதாவது எள்ளு கொடுத்தா எண்ணெய் வரணும், அது மாதிரி எலுமிச்சம்பழம் புளியிற மாதிரி. இந்த பயிற்சியை செய்யும்போது விரல்கள் வலிமையடையும். இந்த பயிற்சியை பத்து பத்து தடவையா எத்தனை முறை வேணாலும் செய்யலாம். தொடர்ந்து நூறு தடவை செஞ்சீங்கன்னா தோள்பட்ட வலி வந்துடும். கண்டிப்பாக பத்து தடவை செஞ்சுட்டு ஒரு ஓய்வு, திரும்பவும் ஒரு பத்து தடவை. இது மாதிரி முதல் நிலை பயிற்சியை கற்றுண்டோம். இன்னைக்கு ரெண்டாம் நிலை பயிற்சி உள்ளங்கையை இப்படி மேல் நோக்கி வளைக்கணும். இந்த உள்ளங்கையை மேல் நோக்கி வளைக்கும் போது இந்த விரலெல்லாம் சேர்ந்து இருக்கணும், ப்ளஷ் பண்ணுற மாதிரி, ஒரு பஸ்ஸை தள்ளுற மாதிரி இமேஜின் பண்ணி நல்லா புஷ் பண்ணணும். இப்படி பண்ணும்போது இந்த தோள்பட்டை தசைகள் வந்து வலிமை அடையும். இந்த ரெண்டு தோள்பட்டை தசைகளும் வலிமை அடையும். மீண்டும் அந்த கையை கீழ் நோக்கி இப்படி வளைக்கணும். இந்த கீழ் நோக்கி வளைக்கும் போது இங்கே பாருங்க, இது மாதிரி வளைக்கணும். நாம் இப்படி தொங்க விடக்கூடாது, விரலை மூடிக்கக்கூடாது. தொங்க விட்டதுக்கப்புறம் விரலை இப்படி உள்நோக்கி வளைச்சிருக்கணும், இப்படி மூடிடக்கூடாது. இப்படி உள்நோக்கி வளைக்கும் போது கீழ்கை பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த தசைகள் வலிமையடையும். உள்ளங்கையை மேல் நோக்கும் போது தோள்பட்டை தசைகள் வலிமையடையும். உள்ளங்கையை கீழ் நோக்கி வளைக்கும் போது கீழ்கை தசைகள் வலிமையடையும். அப்ப உடல் எடையை குறைக்கிறதுக்காக நாம செய்யக்கூடிய ஆசனங்களுக்கு இந்த கைகள் வலிமை அடைஞ்சாதான் அந்த ஆசனம் முழுமையடையும். இந்த ரெண்டாவது பவன முத்தாசனத்தையும் நீங்க பத்து பத்தா எத்தனை முறை வேணாலும் செய்யலாம். இப்ப முதலா பவன முத்தாசனத்தை பத்து தடவை செஞ்சுட்டு ரெண்டாவது பவன முத்தாசனத்தை பத்து தடவை செய்யலாம். இது மாதிரி மாற்றி மாற்றி உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யணும். இதுமே வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து எழுபது தினங்களும் என்னுடன் இணைந்து நான் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசன பயிற்சிகளையும் முறையாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் எடையை சீராக வைத்துக்கொண்டு அனைத்து நோய்களிலிருந்தும் விடுபட்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இரண்டாவது நாள் காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளை மீண்டும் மூன்றாவது நாள் பயிற்சி முறையில் சந்திப்போம். சந்தோஷம்.
நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை உங்கள் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.